நம்ம பின்ன இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அளவு ப்ளவுஸ் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நமக்கு எல்லாத்துக்குமே என்ன பண்ணுவாங்க, நிறைய கம் நிறைய கம்ப்ளைண்ட் வருது. என்ன கம்ப்ளைண்ட் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஷோல்டர் இப்படி கைட்டிட்டு வருதுன்னு சொல்லி தான் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ஜாக்கெட் கைட்டிட்டு வருது, ஜாக்கெட் கைட்டிட்டு வருது அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ஆனால் இந்த ஜாக்கெட்டு அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்குது. இந்த ஷோல்டர் ரெண்டும் இப்படி ஏறிடுது ஒயரை அப்படின்றாங்க. இந்த ஷோல்டர் இப்படி ஒயர் ஏறி வந்துடுது. இந்த கையோட ஜாயிண்ட் வந்து ஷோல்டர் பாதியில் உட்காந்துருக்கு, பார்க்குறதுக்கு ஜாக்கெட் ஒரு அமைப்பாகவே இது தெரியல அப்படின்றாங்க. அதனால் இந்த ஜாக்கெட்டை வச்சு நம்ம அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இதில் ஒரு கோடு போட்டு, இது அடுத்து ஒரு முக்கால் இன்ச்சு விட்டு ஒரு கோடு, இது ஒரு லைனிங் ப்ளவுஸ் இது. அடுத்தது முக்கால் இன்ச்சு விட்டு ஒரு கோடு. ப்ளவுஸில் உயரம் எவ்வளோ இருக்குது பார்ப்போம். உயரம் பதிமூணே கால் இருக்குது. பதிமூணே கால் உயரம். நம்ம தையலுக்கு ஒரு கால் இன்ச்சு சேர்த்து பதிமூன்றரை, இங்கே ஒரு பதிமூன்றரை, ரெண்டு பதிமூன்றரை. இதில் ஒரு கோடு போட்டு இதில் நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது என்ன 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 விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கழுத்து உயரம் ஏறி வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பெண்டு போட்டு ஒரு கட்டிங் போடுவாங்க. கழுத்து லூஸாக இருக்குன்னு சொல்லுவாங்கன்னு சொல்கிறாங்களே, அதுக்காக கழுத்தை பெண்ட் போட்டு வெட்டுவாங்க. அது எப்படி அந்த க கழுத்து பெண்ட் போட்டு வெட்டுறதுன்றது லாஸ்ட்டு காட்டுறேன். இதில் கழுத்தோட அகலம் ஆறரை இன்ச்சு இருக்குது. கழுத்தோட அகலம் ஆறரை இருக்குது. வச்சுருக்கிறது கரெக்டான அளவு தான் வச்சுருக்குறாங்க. ஆனால் இருந்தாலும் கை உயர ஏறுதுன்றாங்க. என்னன்னு பார்ப்போம். பதினாறு பதினாறு முப்பத்தி ரெண்டு, பாடி லூஸு பதினேழு இருக்குது. இதுக்கு கழுத்து அளவு சரியான கரெக்டான அளவு தான். பின்னாடி கழுத்து மூணு இன்ச்சு அகலம், அடுத்து இங்கே ஒரு மூணு இன்ச்சு அகலம், சின்னிட்டு ஒரு கோடு போட்டு பின் கழுத்து பின் கழுத்து மேலே கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த ஜாயிண்டில் கரெக்டாக வைக்கணும். கா ஜா ஜாயிண்டில் கரெக்டாக வச்சுட்டு எட்டரை இன்ச், எட்டே கால் இன்ச்சு இருக்குது. கழுத்தோட இறக்கம் வந்து எட்டே கால் இருக்குது. இங்கேருந்து ஒரு எட்டே கால் இன்ச்சு, எட்டே கால் வச்சு வச்சு எட்டே கால் வச்சு வச்சு வச்சதுக்கப்புறம் அடுத்தது ஷோல்டர். ஷோல்டர் பார்த்தீங்கன்னா ஷோல்டரும் கரெக்டாக தான் வச்சுருக்காங்க. கரெக்டாக எவ்வளோ இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டே கால் தான் இருக்குது. கழுத்தாகலும் ஷோல்டர் எல்லாமே கரெக்டாக ரெண்டே கால் தான் வச்சுருக்காங்க. க ரெண்டே கால் வச்சுருக்காங்க. கழுத்து கரெக்டாக அகலம் கரெக்டாக வச்சுருக்காங்க. ரெண்டே கால் நம்ம ஒரு கால் இன்ச்சு கழுத்து பீஸ் ஏற்றுறதுக்கு, அரை இன்ச்சு கை ஏற்றுறதுக்கு, மொத்தம் முக் ரெண்டு முக்கால் இன்ச்சு சேர்த்து ரெண்டே கால்லேருந்து மொத்தம் மூணு இன்ச்சு கழுத்து அகலம் சே ஷோல்டர். சரிங்களா? மூணு இன்ச்சு ஷோல்டர் வச்சு வச்சு வச்சுட்டு அவங்க இதில் எவ்வளோ ஆம்கோல் வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம். ஆம்கோல் அஞ்சரை இன்ச்சு வச்சுருக்காங்க. இந்த பாடி லூஸுக்கு அஞ்சரை தேவையில்லை. சரியா? இந்த இருக்கிற பதினேழரை இன்ச்சு ப பதினேழரை இன்ச்சு தான் இருக்குது. பதினேழரை ஒரு பதினேழரை ஒரு பதினேழு ப பதினேழு பதினேழும் பதினேழு பதினேழு முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு இன்ச்சு பாடிக்கு அஞ்சரை இன்ச்சு தேவையில்லை ஆம்கோல் அளவு. சரியா? அஞ்சே கால் வச்சாக்கா போதுமான அளவு. அவங்க இப்போ அஞ்சரை வச்சுருக்காங்க. அதில் நம்ம அஞ்சே கால் தான் வைக்கிறோம். இது நல்லா நோட் பண்ணிங்க. இதில் அஞ்சரை இருக்குது, நம்ம அஞ்சே கால் வச்சுருக்கோம். அரை இன்ச்சு கம்மி பண்ணி வச்சுருக்குறோம். சரியா? ஞாபகம் வச்சுக்கிங்க. ஞாபகம் வச்சுட்டு இதை கடைசியில் சொல்கிறேன் என்ன காரணம்னு. வச்சாச்சு. அடுத்தது பாடி லூஸ் வந்து பதினேழரை இன்ச்சு. பதினேழரை பாதியாக பிரித்தாக்கா பதினேழு பதினேழு பாதியாக பிரித்தாக்கா எட்டரை எட்டரை எட்டே முக்கால் இன்ச்சு. சரியா? எட்டே முக்கால் எட்டே முக்கால் இன்ச்சு பாடி லூஸ். இதில் நமக்கு எவ்வளோ இருக்குது?
ஏழரை இன்ச் பாடி லூஸ் அவங்களுக்கு ஏழில் இருக்குது. இதில் அளவு ஜாக்கெட்டில் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். இதில் ஏழே முக்கால் இருக்குது. சரியா? இதில் ஏழரை இருக்குது, இதில் ஏழே முக்கால் இருக்குது. தைக்கும்போது கரெக்டாக இருக்கும் பார்க்கும். நம்ம இந்த அளவோட இதில் ஆம்கோலை ஆறு இன்ச்சு கம்மி பண்ணியிருக்கோம். ஆறு இன்ச்சு கம்மி பண்ணியிருக்கோம். ஆறு இன்ச்சு கம்மி பண்ணி இதில் வச்சுருக்கிறோம். இதில் அஞ்சு அஞ்சரை இருக்குது. நம்ம இதில் அஞ்சே கால் வச்சுருக்கோம். கால் இன்ச்சு குறைச்சி வச்சுருக்கோம். சரியா? கால் இன்ச்சு குறைச்சி வச்சுருக்கோம். ரெண்டாவது அடுத்தது இதில் ரவுண்ட் போட்டுடலாம். இங்காண்ட தையலுக்கு பிரித்து விடுறதுக்கு. சரியா? பிரித்து விடுறதுக்கு போட்டாச்சு. அடுத்தது இதில் அவங்க எதுவுமே கேட்கல. நம்ம இதுக்கு வந்து ஒரு நெக் டிசைன், இந்த நெக் டிசைன் போட்டு போட்டு போட்டுக்கலாம். சரிங்களா? நெக் டிசைனு இங்கேருந்து ஒரு மூணு இன்ச்சு மூணு இன்ச்சு போட்டு வேணாம், நெக் டிசைன் தேவையில்ல, அப்படியே இருக்கட்டும். நம்ம இந்த கம்ப்ளைண்ட்டை மட்டும் சரி பண்ணுவோம். சரியா? இப்போ ரவுண்ட் போட்டாச்சு. இப்போ அளந்து பார்த்தாக்க தெரியும். ஏழரை இன்ச்சு வருது. தைச்சு முடிச்சாக்க ஏழரை இன்ச்சு வரும். சரியா? தைச்சு முடிச்சாக்க ஏழரை இன்ச்சு வரும். இதில் ஏழே முக்கால் இருக்குது. நம்ம கால் இன்ச்சு குறைச்சிருக்கோம். ஏன் நம்ம கால் இன்ச்சு குறைச்சிருக்கோம் அப்படின்னாக்கா, இப்போ இந்த கழுத்து வந்து இப்படி ஏறிட்டு உள்ளே ஏறிட்டு வருதுன்னு சொல்கிறோம்ல, இந்த உள்ளே ஏறிட்டு வர காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த ஆம்கோல் ஃப்ரீயாக இருக்குது. இந்த ஆம்கோல் ஃப்ரீயாக இருக்கிறதுனால அவங்க ஜாக்கெட்டை போட்டுட்டு இந்த பின்னாடி பக்கம் நாட்டை இழுத்து கட்டணும்னு ஜாக்கெட் ஒயர் ஏறி வந்துடுது. சொல்கிறது புரியுதா? இந்த ஆம்கோல் வந்து லூஸ் வந்து இந்த பாடிக்கு அதிகமான லூஸ் இருக்கிறதுனால அவங்க இந்த ஜாக்கெட்டை போட்டுட்டு இவங்க நாட்டை இழுத்து கட்டும்போது இந்த ஜாக்கெட் இப்படி ஒயர் ஏறி வந்துடுது. சரியா? அதனால் நம்ம இந்த ஆம்கோல் இன்னும் கொஞ்சம் டைட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா இந்த ஜாக்கெட்டை இப்படி உள்ளே போக விடாது. அதனால தான் நம்ம ஆம்கோல் இப்போ எவ்வளோ க டைட் பண்ணியிருக்கோம், கால் இன்ச்சு டைட் பண்ணியிருக்கோம். சரியா? புரியுதா சொல்கிறது? சரி.
நம்ம அதுவே கம்ப்ளைண்ட்டு நமக்கு கழுத்து இப்படி கைட்டிட்டு வருது அப்படின்னு சொன்னாங்கனாக்கா அதில் ரெண்டு விதமான கரெக்ஷன். போன ஜாக்கெட்லேயே கழுத்து லூஸாக வர்றதுக்கு என்ன காரணன்றதை போன வீடியோ போட்டிருக்கோம். திருப்பி அது உங்களுக்கு யாருக்கும் புரியல அப்படின்னாக்கா திரும்பி இன்னொரு வாட்டி அந்த ஜாக்கெட் வெட்டும்போது உங்களுக்கு சொல்லி காட்டுறேன் பாருங்கள். ரெண்டாவது இப்போ இதை கட்டிங் போட்டுடலாம். வெட்டலாமா? நீங்கள் ஜாக்கெட் வெட்டுறது இந்த ஆம்கோலில் வந்து கரெக்டாக அந்த ரவுண்டு கரெக்டாக வெட்டணும். நீங்கள் வெட் வெட்டினா மட்டும்தான் ஜாக்கெட் கரெக்டாக உட்காரும். எல்லா எல்லா ஜாக்கெட்டு வெட்டும் போதும் உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் இருக்கிறேன், இந்த ஆம்கோல் ரவுண்டை கரெக்டாக வெட்டணும், இந்த கழுத்து ரவுண்டை கரெக்டாக வெட்டணும். இந்த ரெண்டில் தான் இருக்குது நீங்கள் நீங்கள் செய்கிற வேலையை. இதை நீங்கள் அழகாக செய்கிறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஜாக்கெட் நீங்கள் வெட்டுற ஜாக்கெட் கரெக்டாக இருக்கும். சரியா? அதனால் இந்த இந்த ரவுண்டு, இந்த ஆம்கோல் ரவுண்டு, இது ரெண்டுத்தையும் கரெக்டாக கடைபிடிச்சிங்கனாலே உங்களுக்கு லாஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு எந்த பிழையும் வராது, உங்களை யாரும் குறை சொல்ல மாட்டாங்க. இப்போ நம்ம சொல்லி கொடுக்குறது எல்லாமே வந்து என்னம்னா நுணுக்கமான வேலை தான் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இப்போ என்ன அப்படின்னாக்கா ஜாக்கெட் வெட்ட தெரில அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை இருந்தாலும் ஜாக்கெட்டில் என்ன கம்ப்ளைண்ட் வருது, அந்த கம்ப்ளைண்ட்டை எப்படி நம்ம சரி பண்ணுறது, அதை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். போன வாட்டி கழுத்து ஏன்னா லூஸ் வருது அப்படின்றத பற்றி பார்த்தோம். இப்போ இந்த ஜாக்கெட்டில் கழுத்து இது வந்து எப்பயாவது நூற்றில் ஒருத்தவங்களுக்குலாம் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரும். நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் கழுத்து லூஸாக இருக்குன்னு வரும். நூற்றுக்கு ஒரு பர்சன்டேஜ் மட்டும்தான் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரும். ஒரு நூறு பேர் ஜாக்கெட் போடுறாங்கன்னா ஒருத்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டு, கழுத்து வந்து எனக்கு நெரிச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. மீதி எல்லாருமே எனக்கு கழுத்து லூஸாக இருக்குது, கழுத்து லூஸாக இருக்குது அப்படி தான் சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ஜாக்கெட்டு எப்பயாவது ஒரு வாட்டி தான் வரும், அதுவும் அரிதானது. சரியா? இந்த மாதிரி வந்துச்சுன்னா இதை இப்படி தான் சரி பண்ணணும். எப்படி சொன்னால் சொன்ன ஞாபகம் நினைக்கிறேன். இந்த ஆம்கோலில் ஒரு அரைஞ்சு டைட் பண்ணிவிட்டு இந்த கழுத்தை ஒரு காலஞ்சு அகலம் அதிகமாக வைக்கணும். சரியா? வச்சிட்டிங்கனாக்கா இந்த ஜாக்கெட் உள்ளே வர்றது சரியாயிடும். அடுத்தது ஃப்ரண்ட்டு. ஃப்ரண்ட்டில் அந்த ஜாக்கெட்டில் ஏதாவது மாற்றங்கள் செஞ்சுருக்காங்களான்னு பார்ப்போம். ஒருவேளை ஃப்ரண்ட்டில் ஃப்ரண்ட்டில் அந்த மாதிரி ஏதாவது பண்ணி அதனால் அந்த கம்ப்ளைண்ட் வருதுன்னு இப்போ அளவு வச்சு பார்க்கும்போது தெரிஞ்சிடும். சரியா? அடுத்தது ஃப்ரண்ட் வெட்டணும்.
பின்னு போட்டு அடுத்தது இப்போ நம்ம ஜாக்கெட்லேயே ரொம்ப முக்கியமான வேலை முக்கியமான வேலைன்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா முன்கழுத்து முன்கழுத்தில் நிறைய கம்ப்ளைண்ட் வரும். நிறைய கம்ப்ளைண்ட் வர்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. எப்படின்னாக்கா எனக்கு இந்த முன்கழுத்தில் வந்து இந்த முன்பக்கம் இந்த இடத்துல லூஸாக வருது அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த இடத்துல லூஸாக வருதுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. இல்லைனாக்கா கஃப் லூஸாக இருக்குது, கஃப் வந்து டைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. சரியா? இதெல்லாம் நம்ம எப்படி சரி பண்ணி வெட்ட போகிறோம்னு பார்ப்போம். இப்போதைக்கு இந்த கழுத்து சரி பண்ணுறது இந்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்த வீடியோவில் கஃபுல் எப்படி லூஸாக வர்றதுக்கு காரணம் என்ன, டைட்டாக வர்றதுக்கு காரணம் என்னன்னு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். சரியா? இங்கே ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு அரைஞ்சு விட்டுட்டு இங்கேருந்து கரெக்டாக இதில் ஒரு ரவுண்டு. இதில் போன இதில் நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, இந்த மாதிரி கழுத்து வைக்க தெரியல அப்படின்னாக்கா டேப்பு வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஏன்னா நம்ம இந்த ஜாக்கெட்டை வைக்கும்போது தான் கரெக்டாக வரும். ரெண்டாவது டேப்பு வச்சு அளந்து பார்த்தாலும் கரெக்டாக வரும். ஆனால் நம்ம டேப்பு வச்சு அளக்கும்போது துல்லியமாக வச்சு அளந்து பார்க்கணும். நம்ம கொஞ்சம் கூட தப்பு பண்ணிடக்கூடாது, அளவு மாறும். அளவு மாறிச்சு அப்படின்னாக்கா ஜாக்கெட்டோட அளவு மாறும். இதில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா அதே மூணு இன்ச்சு வச்சுருக்காங்க. இந்த கழுத்து பேக் கழுத்து என்ன அகலம் வச்சுருக்காங்களோ அதே அகலம் ஃப்ரண்ட் கழுத்தோட அகலமும் வச்சுருக்கிறாங்க. இதில் அவங்க எந்த விதமான இதுவும் பண்ணல. கட்டிங் வந்து இது வந்து ஜாக்கெட்டை வந்து நாலாக மடித்து போட்டு வெட்டின கட்டிங். ஜாக்கெட்டை நாலாக மடித்து போட்டு வெட்டுவாங்க. அந்த கட்டிங்கில் போட்ட வெட்ட வெட்டின ஜாக்கெட்டு இந்த அளவு ஜாக்கெட்டு. அதில் என்ன பண்ணியிருக்காங்களோ அதே தான் இதுலேயும் மூணு இன்ச்சு மூணு இன்ச்சு கழுத்து அகலம் வச்சுருக்காங்க. இப்போ அதில் அவங்க என்ன எதனால அந்த கம்ப்ளைண்ட்டுன்னு சொன்ன அப்படின்னாக்கா, இப்போ வந்து கழுத்தில் அவங்க வந்து எந்த விதமான ஃபால்ட்டும் பண்ணல, கழுத்து எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் இந்த ஷோல்டர் வந்து ஒயரை ஏறிட்டு வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆம்கோலை பெருசாக வச்சுட்டாங்க. ஆம்கோலை பெருசாக வச்சுட்டு ஆம்கோலை பெருசாக வச்சுட்டு இந்த நாட்டு வச்சு தான் அவங்க இந்த நாட்டை போட்டு கட்டும்போது ஒயரை வந்துருச்சு அப்படின்னு சொன்னோம்ல, இதுதான் கம்ப்ளைண்ட்டு. இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஆம்கோலை சின்னதாக வச்சுருக்கோம். ஆம்கோல் சின்னதாக வச்சதுக்கப்புறம் இந்த ஷோல்டர் என்ன பண்ணும், இந்த ஷோல்டர் வந்து இதுக்கு எங்காண்ட ஜாக்கெட்டை ஏற விடாது, அவங்களுக்கு உள்ளே போகாது, திருப்பி வெளியே தான் நின்றுட்டுருக்கோம். அதனால் நம்ம ஒரு அரை இன்ச்சு ஆம்கோலை டைட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா ஜாக்கெட்டு உள்ளே ஏறாது. சரிங்களா? இதுதான் அதில் உள்ள கம்ப்ளைண்ட்டு. கழுத்தில் எந்த ஃபால்ட்டும் இல்லை, கழுத்தில் கரெக்டாக தான் வச்சுருக்காங்க.
ஃப்ரண்ட்டு கழுத்து போட்டாச்சு. கழுத்து போட்டுட்டு அடுத்தது முன்பக்கம் பட்டி வச்சு இந்த ஜாயிண்ட்லேருந்து ஒரு இன்ச்சு தையலுக்கு, சரியா, ஒரு இன்ச்சு தையலுக்கு. அடுத்தது இதில் கரெக்டாக வச்சு இந்த ஜாயிண்ட்லேருந்து அரை இன்ச்சு தையலுக்கு வச்சு ஃப்ரண்ட்டு வெட்டிடலாம். ஃப்ரண்ட் வெட்டும்போது இந்த கழுத்து பாருங்கள், மார்க் போட்டது எத்தாக இருக்கும். நம்ம வெட்டுறது நல்லா அழகாக ரவுண்ட் ஷேப் எடுக்கணும். ரவுண்ட் ஷேப்பை நல்லா அழகாக போயிட்டு இப்படி வளைவாக வாங்கு மாதிரி எடுக்கணும், வளைவாக இருக்கணும் பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், பேக்கை வச்சு ஃப்ரண்ட் எடுத்துட்டோம். இதில் ஃப்ரண்ட்டு வச்சதில் ஃப்ரண்ட்டில் நம்ம இது வரைக்கும் எல்லா அளவும் எடுத்துட்டோம். இப்போ முன்பக்கம் அளவு, முன்பக்கம் ஃப்ரண்ட் இறக்கம், ஃப்ரண்ட் இறக்கம் இது எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு பார்த்தாக்கா பதிமூன்றரை இன்ச்சு இறக்கம். பதிமூன்றரை இன்ச்சுக்கு இவங்க பதிமூணு வச்சுருக்காங்க. ஃப்ரண்ட் இறக்கமும் கரெக்டாக தான் வச்சுருக்குறாங்க. ஃப்ரண்ட் இறக்கத்துலேயும் எந்த ஃபால்ட்டும் இல்லை, கரெக்டாக வச்சுருக்குறாங்க. அதனால் ஃப்ரண்ட்டு தட்டு வெட்டினதில் அதில் எந்த இதுவும் கிடையாது. அவங்க இந்த அளவு ஜாக்கெட் வெட்டும்போது என்ன ஃபால்ட்டு செஞ்சுருக்காங்கன்னு சொன்னால் இந்த ஆம்கோல் மட்டும்தான் தப்பு பண்ணியிருக்காங்க. ஆம்கோல் மட்டும்தான் தப்பு பண்ணியிருக்காங்க. அந்த ஆம்கோல் தப்பு பண்ணதுனால தான் அந்த கழுத்து ஒயரை ஏறி வந்தது காரணம். இப்போ நம்ம அதை சரி பண்ணி வெட்டியாச்சு. இந்த ஜாக்கெட்டில் அந்த கம்ப்ளைண்ட் வராது.
இந்த ஃப்ரண்ட்டில் இந்த டாட் மார்க் போடும்போது இதுலேருந்து நம்ம எவ்வளோ வருது அப்படின்றத வச்சு பார்த்துட்டு இங்கே பாருங்கள், இந்த கழுத்து அகலம் இவங்க அதிகமாக இருக்குது. இந்த ஜாக்கெட்டுக்கு இவ்வளோ அகலம் தேவையில்லை, அவங்க வச்சுருக்காங்க. இதில் என்ன வச்சுருக்காங்களோ அதே அளவு தான் அங்கே டாட்டுக்கும் வச்சுருக்குறாங்க. இது வந்து ஒரு மெயினான ஃபால்ட்டு. இந்த டாட்டு இந்த மாதிரி வரக்கூடாது. இந்த கழுத்தை எவ்வளோ அகலம் வச்சுருக்கோமோ அதை விட ஒரு ஒரு இன்ச்சு உள்ளே அடங்கி தான் வரணும். டாட்டு இந்த இடத்துல வரணும். டாட் போட்டதில் வந்து நல்லா பாருங்கள், இந்த கழுத்து மூணு இன்ச்சு அகலம் வச்சுருக்காங்க, மூணு இன்ச்சு அகலம் வச்சுருக்காங்க. இந்த டாட்டும் அதே மாதிரி மூணு இன்ச்சு தான் அகலம் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி வைக்கக்கூடாது. இந்த மாதிரி வச்சாக்கா இது அவங்களுக்கு கப் ஷேப் சரியாக உட்காராது. இந்த இடத்துல ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வரணும். இந்த கழுத்து நம்ம எவ்வளோ வைக்கிறோமோ அதை விட டாட்டோட அளவு ஒரு இன்ச்சு எக்ஸஸாக வரணும். இங்கே நம்ம மூணு வச்சுருக்கோம் அப்படின்னா இதில் நாலு வரணும். இங்கே ரெண்டரை வச்சுருக்கோம் அப்படின்னா இங்கே மூன்றரை வரணும். இங்கே ரெண்டு வச்சுருக்கோம் அப்படின்னாக்கா இங்கே மூணு வரணும். சரியா? இதை விட இந்த கழுத்து எவ்வளோ அகலம் வைக்கிறோமோ அதை விட ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா டாட்டில் வரணும். போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ இந்த ஜாக்கெட்டுக்கு இதில் எவ்வளோ டாட் வச்சுருக்காங்க அப்படின்னாக்கா இதில் கரெக்டாக தான் வச்சுருக்காங்க. ஆனால் நெருக்கி நெருக்கி வச்சுருக்காங்க. இது மூணுத்தையும் கொண்டு வந்து நெருக்கி வச்சுருக்காங்க. இதில் அந்த மாதிரி அமையுதான்னு பார்ப்போம் இருங்க. இங்கேருந்து இந்த ஜாக்கெட்டுக்கு ரெண்டரை இன்ச்சு உயரம் வச்சா போதும். இங்கேருந்து இந்த அளவுக்கு இது சரியா? இந்த நாலாக மடித்து போட்டு வெட்டின ஜாக்கெட்டு அப்படிங்கிறனால இந்த மூணு இன்ச்சு கழுத்து அகலம் வச்சு அவங்க வெட்டியிருக்காங்க. மூணு இன்ச்சு கழுத்து வச்சு வெட்டினதுனால இந்த கழுத்தோட ஃப்ரண்ட் கழுத்தோட அகலம் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி தெரியும். இது அவங்க சொன்ன கம்ப்ளைண்ட்டு சரியாக வர்றது கரெக்டாக இருக்கும் இப்போ. ஏன்னா நம்ம இந்த இடத்துல டாட்டு கொஞ்சம் டாட்டோட அளவு தப்பு பண்ணியிருந்துருக்காங்க, அது சரி பண்ணிருக்கோம். அடுத்தது இந்த ஆம்கோலில் வந்து தப்பு பண்ணியிருந்துருக்காங்க, அதையும் சரி பண்ணி தான் இப்போ நம்ம வெட்டியிருக்கோம். சரியா? அடுத்தது கை கை எப்படி வெட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். கையில் அதை ஃபால்ட்டு பண்ணியிருக்காங்களா, அதையும் சரியாக வச்சுருக்காங்களான்னு பார்ப்போம். போட்டு இது பிசுறு வெட்டி எடுக்கிறதுக்கான கோடு, இது லைனிங் அடித்து திருப்புறதுக்காக அரைஞ்சு விட்ருக்கோம். சரியா? அடுத்தது கையளவு, கையளவு வச்சு பார்ப்போம் இதில் அவங்க என்ன தப்பு தப்பு பண்ணியிருக்காங்களா அப்படின்னு. இதில் அளவு ஜாக்கெட், அளவு ஜாக்கெட்டில் அந்த கம்ப்ளைண்ட் வர்றதுக்கு கை கூட ஒரு காரணம், கையால் கூட சரி பண்ண முடியாத. இப்போ பாருங்கள், இதில் உள்கை அளவு அரைஞ்சு அரைஞ்சு தையலுக்கு விட்டாச்சு. அடுத்தது இங்கே ஜாயிண்ட்டு, ஜாயிண்ட்லேருந்து அரை இன்ச்சு. இப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். கையில் என்ன செஞ்சுருக்காங்க பார்த்தாக்கா, இங்கே பாருங்க, கையை ஆறரை இன்ச்சு நீட்டு வச்சுருக்காங்க. அடுத்தது இங்கே ஒரு ஆறரை, சரியா? இந்த ஆறரை, இங்கே ஒரு ஆறரை, இங்கே ஒரு ஆறரை. இடையில எவ்வளோ குறைச்சிருக்காங்கன்னு பார்ப்போம். இந்த குறைச்சது எவ்வளோ கம்மியாக இருக்காங்க பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச்சு குறைச்சிருக்காங்க, ரெண்டரை இன்ச்சு குறைச்சிருக்காங்க. இதில் வந்து நம்ம ரெண்டரை இன்ச்சு அப்படிங்கும்போது இந்த ரெண்டரை இன்ச்சு சரியாக வராது, நம்ம அரை இன்ச்சு உள்ளே தள்ளி வைக்கணும். இதில் ஒரு அரை இன்ச்சு தப்பு பண்ணியிருக்காங்க. சரியா? இங்கேருந்து நம்ம மூணு இன்ச்சு உள்ளே குறைக்கணும். மூணு இன்ச்சு உள்ளே குறைச்சோம் அப்படின்னாக்கா இந்த ஜாக்கெட்டு இந்த உள்கை நீட்டாக இருந்தது அப்படின்னாக்கா அவங்களுக்கு ஃப்ரீயாக வந்து, உள்கை கம்மியாக இருக்குது அப்படின்னாக்கா என்ன பண்ணணும், ஜாக்கெட்டை பிடிச்சி இப்படி இழுக்கும். நம்ம போடும்போது இந்த ஜாக்கெட் இப்படி லேசாக உள்ளே வரும், அப்போ இந்த ஷோல்டரு வெளியே வரும். புரியுதா? நம்ம இதில் அரைஞ்சு இந்த உள்கையை குறைக்கிறோம் அப்படின்னாக்கா இந்த கை இப்படி உள்ளே அடங்கி வரும். அரைஞ்சு இப்படி உள்ளே அர அடங்கி வரும்போது இந்த கழுத்து இப்படி நிமிர்ந்து வரும். சரியா? அப்போ இந்த உள்ளே போகிறது லேசாக அப்படி வெளியில் வரும். இது வழியாக அது கொஞ்சம் சரியாகும். சரியா? புரியுதா சொல்கிறது?
புரியல நல்லா பாருங்கள். இப்போ நம்ம இந்த நீட் அளவு இருக்குல்ல, இந்த உள்கை அளவை நம்ம ஒரு அரை இன்ச்சு குறைச்சி வைக்கிறோம். இதில் அளவு ஜாக்கெட்டில் இருக்கிறத விட அரை இன்ச்சு கம்மி பண்ணி வைக்கிறோம். அப்போ அந்த அரை இன்ச்சு கம்மி பண்ணி வைக்கும்போது என்ன பண்ணணுன்னாக்கா, இந்த ஜாக்கெட்டு இந்த அரை இன்ச்சு இப்படி உள்ளே வரும். கை உள்ளே வரும்போது இந்த ஷோல்டர் இப்படி நவுந்து வரும், இப்படி நவுந்து வரும். அப்போ இந்த உள்ளே போகிறது சரியாகும். சரியா? இப்போ கையை வெட்டலாம். வெட்டிட்டு அடுத்தது கவர் தட்டு, கவர் தட்டு வெட்டிட்டு கவர் தட்டு எல்லாத்துக்குமே அரைஞ்சு அரைஞ்சு வெட்டினா போதும். ரொம்ப மெலிசாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நம்ம எக்ஸஸாக வெட்டுற மாதிரி வரும். வெட்டியாச்சு. சரியா? வெட்டியாச்சு. நம்ம அந்த ஷோல்டர் உள்ளே வர்றதை நம்ம எதை எதை வச்சு சரி பண்ணியிருக்கோம், கை வச்சு சரி பண்ணியிருக்கோம். ஷோல்டரு ஃப்ரண்ட்டு தட்டில் என்ன ஃபால்ட்டு பண்ணியிருந்துருக்காங்க, பேக் தட்டில் வெட்டும்போது ஆம்கோல் அவங்க என்ன பண்ணியிருந்திருக்காங்க, எதனால் இந்த கம்ப்ளைண்ட்லாம் அவங்களுக்கு அந்த ஜாக்கெட்டில் வந்திருக்குன்றதை நம்ம பார்த்துருக்கோம். சரியா? அடுத்தது இதை வெட்டியாச்சு. பட்டி வெட்டலாம். கை வெட்டி முடிச்சாச்சு. ஓகேவா? கை வெட்டியாச்சு. இந்த கம்ப்ளைண்ட் வந்து எல்லா ஜாக்கெட்டுக்கும் வராது. ஏதாவது இந்த மாதிரி நூற்றில் ஒருத்தவங்களுக்கு தான் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரும். இதையும் நீங்கள் கண்டிப்பாக இந்த கம்ப்ளைண்ட் எதனால் வந்திருக்குன்றது உங்களுக்கு சொல்லியாச்சு. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் உள்ளவங்க யாராவது உங்களுக்கு ஜாக்கெட் இந்த மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னாங்கன்னா இது இந்த மாதிரி போட்டு சரி பண்ணிக்கங்க. சரியா? அடுத்தது பட்டி வெட்டலாம். பட்டி வெட்டுறதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எப்பயும் வெட்டுற மாதிரி தான். இதில் எந்த மாற்றமும் பண்ணியிருக்க சான்ஸ் கிடையாது. ஏன்னா பட்டியில் வந்து அந்த கம்ப்ளைண்ட்டு, பட்டியில் என்ன கம்ப்ளைண்ட் வரும் அப்படின்னாக்கா, கப் ஷேப்பு மாற்றங்கள் செய்யும்போது தான் பட்டியில் மாற்றம் வரும். மற்றபடி வந்து பட்டியில் எந்த மாற்றமும் மற்ற கம்ப்ளைண்ட் சரி பண்ணும்போது பட்டியில் மாற்றம் வராது. எது எதில் பட்டியில் மாற்றம் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹைட்டு மா ஹைட்டு வந்து குறைச்சாலும் கூட்டினாலும் பட்டியில் மாற்றம் வரும். கப் ஷேப்பில் வந்து நீங்கள் ஏதாவது மாற்றம் ஒன்று கொஞ்சம் பெருசாக வைக்கணும், கொஞ்சம் சின்னதாக வைக்கணும் அப்படின்ற ஒரு க கப் ஷேப்போட இறக்கம் அதிகமாக வைக்கணும், குறைச்சி வைக்கணும் அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் வந்ததுனாக்கா பட்டியோட அளவு வந்து மாறி வரும். சரியா? மற்றபடி பட்டியில் வந்து அளவு மாறுறதுக்கு சான்ஸ் இல்லை. சரியா? அதனால் பட்டியில் வந்து சொல்கிற மாதிரி எதுவுமே இருக்காது. பட்டி நம்ம எப்பயும் வெட்டுற மாதிரி வெட்டிக்கலாம். பட்டி வெட்டி முடிச்சாச்சு. நம்ம இது வரைக்கும் இந்த கம்ப்ளைண்ட்டை எப்படி சரி பண்ணணுன்னு பார்த்துருக்கோம். இதில் முன்னாடி டாட் பிடிக்கிறதுல ஒரு இன்ச்சு தப்பு பண்ணியிருந்துருக்காங்க. அந்த மாதிரி இந்த க கழுத்து உள்ளே ஏறி வர்றதுக்கு இந்த இடத்துல ஆம்கோல் ஆம்கோலில் நம்ம அரை இன்ச்சு கம்மி பண்ணி வெட்டியிருக்கிறோம். அடுத்தது கையில் பார்த்தீங்கன்னாக்கா உள்கை அளவு உள்கை அளவில் அரை இன்ச்சு குறைச்சி வெட்டியிருக்கிறோம். சரியா? இதெல்லாம் செஞ்சால் தான் இந்த ஜாக்கெட்டு இப்படி உள்ளே ஏறாமல் வெளியில் வரும். உள்ளே ஏறுறதுக்கு ஜாக்கெட்டுக்கு இதான் காரணம். அதை பார்த்தாச்சு. நம்ம அடுத்தது அடுத்த ஜாக்கெட்டில் பார்ப்போம். சரிங்களா?